நீங்க நல்லா படிக்கிற பையனா இருக்கணும்னா படிக்கணும் தானே. உடம்ப நல்லா கட்டு மஸ்தா வைக்கணும்னா உடற்பயிற்சி செய்யணும் தானே. நல்லா விளையாடுற ஆளா ஆகணும்னா விளையாட்டு பழகணும் தானே. அதே மாதிரி பணக்காரர் ஆகணும்னா கோடி கோடியா சொத்து சேர்த்து அதோட முதலாளி ஆகணும்னா என்ன செய்யணும்? பதில், நீங்க சொத்து சேர்க்கணும். சொத்து இல்லாம நீங்க ஒரு பெரிய பணக்காரர் ஆகவே முடியாது. சொத்து யோசனை நம்பர் 1, கடவுளோட காசு, தங்கம், வெள்ளி. ராபர்ட் கியோசாகி தங்கம் வெள்ளிய கடவுளோட காசுன்னு சொல்றாரு. ஏன்னா தங்கம் வெள்ளின்னு ரெண்டு பொருள் மேல அரசாங்க கட்டுப்பாடு கிடையாது, சந்தையோட முழு கட்டுப்பாடும் கிடையாது. ராபர்ட் நினைக்கிறாரு, நம்ம வாழ்க்கையில கஷ்டமான நேரத்துல இந்த கடவுளோட காசு தான் ரொம்ப மதிப்புள்ள காப்பீடு பாலிசி மாதிரி இருக்கும்னு. ஏன்னா டாலர், யூரோ, ரூபாய் மாதிரி நோட்டு காசு எல்லாம் ரொம்ப அதிகமா அச்சடிச்சுட்டே இருக்கிறதால சந்தை விலைவாசி, அரசியல்னு நிறைய காரணத்தினால அதோட மதிப்பு எப்பவும் குறைஞ்சுக்கிட்டே போகும். ஆனா எவ்வளவு மோசமான சந்தை நிலைமையிலையும் தங்கம் வெள்ளி நல்ல லாபத்தை கொடுக்குது. உதாரணத்துக்கு 2008 நடந்த உலக பொருளாதார பிரச்சனையில உலகத்தோட எல்லா பங்குச் சந்தையும் சரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது, எல்லா நாட்டு பணத்தோட மதிப்பும் வேகமா குறைஞ்சுக்கிட்டே இருக்கும்போது, வீட்டு மனைகள் விலையும் சரிஞ்சுக்கிட்டு இருக்கும்போது, அந்த கஷ்டமான நேரத்துல கூட தங்கத்தோட விலை குறையவே இல்லை. அதுக்கு பதிலா ராக்கெட் வேகத்துல ஏறிடுச்சு. இது மட்டும் இல்ல, உங்க பேங்க்ல இருக்கிற பணம் உங்களை ஏமாத்தி கொஞ்சம் கொஞ்சமா தன்னோட மதிப்பை இழந்துட்டே இருக்கிற மாதிரி இல்லாம, தங்கம் ஒண்ணுதான் சும்மா உங்க பீரோவில் உட்காந்துக்கிட்டு இருக்கும்போது கூட சந்தை விலைவாசியை ஈஸியா ஜெயிச்சிருது. நிறைய பேருக்கு தங்கம் வெறும் காசு பணம் சொத்து மட்டும் இல்ல, அது ஒரு குடும்ப பாரம்பரிய சொத்தும் கூட. அது தலைமுறை தலைமுறையா கைமாறிட்டே வருது. ஆனா உண்மையில தங்கம் ஒரு பொருள், அதோட மதிப்பு ஆயிரக்கணக்கான வருஷத்துக்கு முன்னாடியும் இருந்துச்சு, இப்பவும் இருக்கு, இன்னும் ஆயிரக்கணக்கான வருஷம் கழிச்சும் இருக்கும். சொத்து யோசனை நம்பர் 2, வியாபாரம். 2023 போர்ப்ஸ் இந்தியா பட்டியல் படி ஷாருக்கான் உலகத்திலேயே 4வது பணக்கார நடிகர். அவரோட சொத்து மதிப்பு 6400 கோடி ரூபாய். ஆனா பாலிவுட் பாட்ஷா ஷாருக்கான் படத்துல நடிச்சு சம்பாதிக்கிற காசு ரொம்ப ரொம்ப கொஞ்சம்தான். அவரோட மொத்த சொத்துல படத்துல இருந்து வர்றது சின்ன பங்கு தான். பதில் என்னன்னா வியாபாரம். ஏன்னா அவர் நடிகர் மட்டும் கிடையாது, அவர் ஒரு பெரிய சூப்பரான வியாபாரியும் கூட. அவர் என்ன நினைக்கிறாருன்னா, நடிப்புங்கிறது இன்னைக்கு நல்லா இருக்கலாம், ஆனா நாளைக்கே ஓடாம கூட போகலாம்னு. அதனால படத்துல சம்பாதிச்ச காசை வச்சு ட்ரீம்ஸ் அன்லிமிட்டெட்னு ஒரு வியாபாரத்தை 1999 ஆரம்பிச்சாரு. அதுக்கப்புறம் ரெட் சில்லிஸ் என்டர்டெயின்மெண்ட்னு இன்னொரு கம்பெனியோட சேர்ந்தாரு. கடைசியா 2008 IPL team வாங்கினாரு. ஏன்னா அவருக்கு நல்லா தெரியும், இந்தியாவில் ஜனங்களுக்கு ரெண்டு விஷயம் மேலதான் ரொம்ப பைத்தியம். ஒன்னு சினிமா, இன்னொன்னு கிரிக்கெட். அவர் இந்த ரெண்டுலையும் கரெக்டா குறி வச்சு வேலை செஞ்சாரு. உலகத்துல பெரிய பணக்காரரா இருக்கிற வாரன் பஃபெட்னு ஒருத்தர் கூட அவரோட முதல் வியாபாரத்தை வெறும் 6 வயசுலயே ஆரம்பிச்சிட்டாரு. 25 காசு கொடுத்து 6 கோகோ கோலா பாட்டில் வாங்கி அது கூட சில சூயிங்கம்மையும் சேர்த்து ஒவ்வொரு வீட்டுக்கா போய் 1 5 காசுக்கு காலையில விற்க ஆரம்பிச்சாரு. நீங்க உலகத்துல எந்த பெரிய ஜெயிச்ச ஆளை எடுத்துக்கிட்டாலும் சரி, வியாபாரம்ங்கிற வார்த்தை அவங்களோட வாழ்க்கையோட எப்படியாவது ஒட்டிட்டு இருக்கும். ஒன்று, ஜெயிக்கிறதுக்கு முன்னாடி வியாபாரம் செஞ்சிருப்பாங்க, இல்லைன்னா ஜெயிச்சதுக்கு அப்புறம் வியாபாரம் செஞ்சிருப்பாங்க. ஏன்னா வியாபாரம் ஒண்ணுதான் நீங்க நிஜமாவே பணக்காரரா ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியா இருக்கும். சொத்து யோசனை நம்பர் 3, கடனை நல்லா பயன்படுத்துங்க. நல்ல கடன். நம்ம ஊர்ல 90% பேரு கடனை வாங்கி தேஞ்சு போற பொருளை வாங்க மட்டும் பயன்படுத்துறாங்க. ஆனா நீங்க கடனை நல்லா உங்க நன்மைக்கு பயன்படுத்தணும். ராபர்ட் கியோசாகிக்கு 10,000 கோடி ரூபாய் கடன் இருக்கு. இது கெட்ட கடன் இல்ல, நல்ல கடன். ராபர்ட் பேங்க்ல இருந்து வாங்கின எல்லா பணத்தையும் வீடு மனை வாங்குறதுலயும் தங்கம் வெள்ளியிலையும் முதலீடு செஞ்சாரு. இது இன்னும் கொஞ்சம் வருஷத்துல அவரோட எல்லா கடனையும் அடைச்சிடும். அவரை ரொம்ப பெரிய கோடீஸ்வரரா ஆக்கிடும். ஆனா நிறைய பேர் கடனை ஐபோன், லேப்டாப், கை கடிகாரம், கார் மாதிரி மதிப்பு குறையும் பொருட்களை வாங்க பயன்படுத்துறாங்க. சிலர் வாழ்க்கை முழுக்க சேமித்த பணத்துடன் கடன் வாங்கி ஒரே ஒரு வீடு வாங்கி அதன் இஎம்ஐ கட்டுவதிலேயே பல வருடங்களை செலவழிக்கிறார்கள். ஆனா ராபர்ட் கியோசாகி மாதிரி ஆளுங்க இந்த கடனை சரியா பயன்படுத்துறாங்க. லட்சக்கணக்கில் ஒரே ஒரு சொத்து வாங்குறதுக்கு பதிலா 3 சொத்து வாங்குறாங்க. ஒண்ணுல அவர் இருக்காரு, மத்த ரெண்டையும் வாடகைக்கு விடுறாரு. அந்த வாடகை பணத்திலிருந்து கடனை கட்டிட்டே இருக்காரு. கடன் முழுக்க கட்டி முடிஞ்சதும் அந்த சொத்து அவரோடது ஆயிடுது. அந்த சொத்துல இருந்து வர்ற வாடகை பணமும் அவரோடது தான். இதுக்கு பேர் தான் கடனை சரியா பயன்படுத்துறது. சொத்து யோசனை நம்பர் 4, உங்க சொந்த மூளையில உருவாக்குனது அறிவுசார் சொத்து. உங்க மூளையை வச்சு நீங்க சொந்தமா செய்யறது தான் இது. உதாரணத்துக்கு நீங்க பேசுற ஆடியோ, பாட்காஸ்ட், எழுதுற கதை, இ-புக், பாடுற பாட்டு, யாருக்காவது சொல்லிக் கொடுக்கிற பாடம், இதெல்லாம். இப்பெல்லாம் நீங்க மூளையை வச்சு செய்யற விஷயத்த ஒரு பெரிய சொத்தா நினைக்கிறாங்க. இப்பெல்லாம் நிறைய பேர் இ-புக்குன்னு சொல்றாங்களே, அதாவது போன்லயே படிக்கிற மாதிரி புத்தகம் எழுதி நிறைய காசு சம்பாதிக்கிறாங்க. ஒவ்வொரு மனுஷன்கிட்டையும் ஏதாவது ஒரு கதை இருக்கும், இல்ல ஏதாவது ஒரு விஷயத்தை பத்தி நல்லா தெரிஞ்சு வச்சிருப்பான். அதனால நீங்க நினைச்சா உங்களுக்கு தெரிஞ்ச இந்த திறமையை வச்சு ஒரு இ-புக் மாதிரி எழுதலாம். இ-புக் எல்லாம் இப்ப ரொம்ப பிரபலமா இருக்கு. 2024ல இந்த இ-புக் சந்தை மதிப்பு 1 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல போயிருக்கு. 2029க்குள்ள இது இன்னும் பெருசாகி 2 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல போகும்னு ஒரு கணக்கு சொல்லுது. ஏன்னா இப்ப எல்லாரும் போன்ல இருந்தும் இன்டர்நெட்ல இருந்தும் தான் எல்லாத்தையும் பாக்குறாங்க, படிக்கிறாங்க. நீங்க உருவாக்குன இ-புக் உங்களுக்கே சொந்தம். அதனால அது உங்க அறிவு சார்ந்த சொத்து. அப்போ அதை வச்சு மத்தவங்க என்ன செஞ்சாலும் உங்களுக்கு அதிலிருந்து பங்கு காசு, ராயல்டி வரும். இப்ப இருக்கிற காலத்துல நீங்க உங்க மூளையை வச்சு உருவாக்குற எதுவா இருந்தாலும் அது ஒரு விலை மதிக்க முடியாத சொத்தா தான் இருக்கும். இதுதான் இன்னைக்கு நாங்க சொல்ல வந்தது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தயவு செஞ்சு ஒரு லைக் போடுங்க.